கன்னியாகுமரியில் வருகிற டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்றாம் தேதிகளில் வள்ளுவர் வெள்ளி விழா நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதுகுறித்து மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவினை வெளியிட்டுள்ளார். அதில் இரண்டாயிரம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதியால் கன்னியாகுமரியில் வள்ளுவர் சிலை திறக்கப்பட்டு கால் நூற்றாண்டு முடிவடைந்துவிட்டது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். எல்லோருக்கும் பொதுவான தமிழர்களின் அடையாளமான வள்ளுவரின் புகழினை முழங்கும் விதமாக மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகளும் திருக்குறளின் பெருமைகளை உணர்த்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளும் மாவட்ட வாரியாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ரெண்டாயிரம் ஆண்டின் தொடக்கத்தில் நூற்றி முப்பத்தி மூணு அடியில் வானுயிர் புகழுக்கு சாட்சியமாக சிலை அமைச்சார். அந்த சிலை அமைக்கப்பட்டு கால் நூற்றாண்டு ஆகுது. வரும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி மற்றும் ஒன்றாம் தேதி ரெண்டு நாளும் தமிழ்நாடு அரசு இருபத்தைந்து ஆண்டு நிறைவு பெருவிழாவை கொண்டாட இருக்கு. இந்த வெள்ளி விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு கட்டுரை போட்டிகள், கல்லூரி மாணவர்களுடைய சோசியல் மீடியாவில் ஷார்ட்ஸ், ரீல்ஸ் மற்றும் ஏஐ மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் வாயிலாக திருக்குறளின் சிறப்பை உணர்த்தும் ஓவியப் போட்டிகள் நடத்தப்படும்.